வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் லியோ அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழ்நாடு கடன் சுமையில இருக்கு அப்படின்னு மத்திய அரசு ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாங்க. இவங்க அதுக்கு வந்து நாங்க வந்து கடன் வாங்கினாலும் ஜிடிபிக்குள்ள தான் வாங்குறோம், கடன் வாங்கி நாங்க என்ன தூரவா போடுறோம், அதுக்கான வளர்ச்சி திட்டங்களை தான் அறிவிக்கிறோங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
ம்.
அப்புறம் பொருளாதார நிபுணரும் பேசுனதும் பெரிய ட்ரோல்லாம் ஆச்சு. கடன் என்ன உங்க அப்பாவை வாங்குறாருங்கிற மாதிரி தான் கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாரு.
ம்.
அந்த பொண்ணு திகைச்சு போய் இருந்துச்சு.
இல்ல, அந்த பொண்ணுக்கு வந்து எதுவும் தெரியாது, ஓகேங்களா? அப்போ சரி, அவங்க ஒரு ஆங்கர், பொலிட்டிக்கலா சில விஷயங்கள் தெரியும். இப்போ பொருளாதார ரீதியாக வந்து நீங்க வந்து படிச்சிருக்கணும். நான் ஏன்னா பேசுறதை கேட்டிருந்தா தெரியும்.
ஆமா.
ஒருவேளை நான் அங்க இருந்தா வச்சுங்க, நான் அவர்கிட்ட என்ன கேட்டிருப்பேன்னா, என்ன ஜெயரஞ்சன் சார் 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பேசுனீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இல்ல அந்த வீடியோ போட்டு காட்டா ஜெயரஞ்சன் சார் அப்படின்னு கேட்டிருப்பேன். அப்படின்னா ஜெயரஞ்சன் சார் எதுக்கு சார் வந்து இவங்க நீங்க வந்து மின்சார கட்டணத்தை விலையேத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருப்பேன். வீட்டு வரியை ஏன் ஜெயரஞ்சன் சார் அதிகப்படுத்துனீங்க? அதே போல சொத்து வரியை ஏன் ஜெயரஞ்சன் சார் அதிகப்படுத்துனீங்க? அதே போல பத்திரப்பதிவு துறையில வந்து எதுக்கு சார் அதிகப்படுத்துறீங்க அந்த கட்டணத்தை அப்படின்னு கேட்டிருப்பேன். அதுக்கு ஜெயரஞ்சன் சார் என்ன சொல்லிருப்பாருன்னா, இந்த மாதிரி நம்ம கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடத்துக்கு வந்து வட்டி கட்டணும், அதனால வந்து இந்த மாதிரி விலையேற்றத்தை பண்றோம். ஏன்னா இந்த கடனுக்கெல்லாம் ஏன் ஏத்தணும்னா, அதிமுக காலத்துல வந்து கடன் கட்டின ஒரு கதை சொல்லிருப்பாரு. உண்மையாகவே அவங்க வந்து ஏன் கட்டணத்தை ஏத்துனாங்கன்னா, லைக் உங்களுக்கு வந்து தொடர்ந்து 70 ஆண்டுகள்ல வாங்காத ஒரு கடனை இந்த 5 ஆண்டுகள்ல வாங்கியிருக்காங்க. 5 ஆண்டுகள்ல வாங்கி இவங்க என்ன ஒரு வளர்ச்சியை திட்டங்களை பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இவங்க சொல்றது என்னன்னா, உட்கட்டமைப்பு வசதிகளை வந்து நாங்க ஏற்படுத்தி தந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும் பள்ளிக்கூடங்கள் வந்து அரசு பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல அரசு மருத்துவமனைகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அதே போல நீங்க கடன் வாங்குறீங்கன்னா அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு நீங்க கடனை அடைக்கலாம், வட்டியை கட்டலாம். ஸோ இதுதான் வந்து நடைமுறை. எல்லா பேங்க்கும் வந்து இப்படிதான் உங்களுக்கு கடன் தருவாங்க. உங்க உள்நாட்டு உற்பத்தி வந்து ஒரு 100 ரூபான்னா உங்களுக்கு வந்து 24 ரூபா 25 ரூபா வரையும் கடன் தருவாங்க, ஓகேங்களா? இப்ப தமிழக அரசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 26% வந்து கடன் வாங்கியிருக்கு. ஏன் அப்படி வந்து கடன் வாங்கி அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழலாம்.